சிகப்பு பொன்னாங்கண்ணி வந்து எல்லாமே இவ்வளோ இவ்வளோ இலை தான் வச்சேன். மஞ்சத்தூள் போட்டுப்போம். Hi, praise the Lord. இன்றைக்கி வந்து நான் குட்டி சுதும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி சுதும்பு. எதுக்குன்னா இதை அப்படியே பொரிக்கலாம், கொஞ்சம் Karuvaadu போட்டு வச்சுக்கலான்ட்டு. சாலை மீன் உள்ளே கிடக்குது பாருங்கள், குட்டி சாலை. இதை வாங்கி நம்ம Karuvaadu போட்டு வச்சிட்டோம்னா, நம்ம வீட்டில் பால்கனியில் ஃப்ரெஷ்ஷாக காய வச்சு வச்சிட்டோம்னா தொக்கு வைக்க, சம்டைம்ஸ் கருவாட்டு குழம்பு வைக்க சூப்பராக இருக்குது. ஏன்னா Karuvaadu நான் இங்கே காசு கொடுத்து வாங்குறது இல்லை. ஊர் சைடுனா எ எங்கள் ஊர் சைடு வந்து சூப்பராக இருக்கும் Karuvaadu. அதனால் நான் இங்கே அப்போ போனால் வாங்கிட்டு வருவேன், இல்லைன்னா நானே போட்டுக்கிறேன். அப்பப்போ போட்டு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கொஞ்சம் நாளைக்கு உங்களுக்கு ஒன்றுமே இல்லை வீட்டில் டக்குன்னு கடைக்கு போக சோம்பேறித்தனம் இருந்தால் ஒரு ரசம் வச்சு சாம்பார் வச்சு ஒரு கருவாடு தொக்கு வச்சுக்கிட்டு, இல்லைன்னா மொச்சக்கொட்டை போட்டு வாழைக்காய் போட்டு ஒரு கருவாட்டு குழம்பு வச்சிடலாம். அப்படியே நான் சிசர் வச்சு வீட்டிலே க்ளீன் பண்ணலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நிற்க எனக்கு வெயிலில் வந்து கொஞ்சம் லேசியாக இருந்தது, சரி நானே க்ளீன் பண்ணிடலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சுதும்பை கூட நம்ம கருவாடு போடலாம். ஆனால் நான் இதை அப்படியே பொரிப்பேன், நல்லாயிருக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக பொடி மீனாக வாங்கிட்டு வந்துட்டேன். குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், மிளகு போட்டு குழம்பு வைப்பாங்க, மருந்து குழம்பு நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பொரிக்க தான் போகிறேன். அப்படியே சளி பிடிச்சிருக்கு எல்லாருக்கும், அதனால் சுதும்பு போட்டு வைக்கலான்ட்டு. பாருங்கள், சைடில் உள்ள இந்த இதெல்லாம் அழகாக இப்படி சிசர் வச்சு வெட்டிட்டு, இந்த செதிலையும் வெட்டிட்டு இந்த செதிலையும் வெட்டிட்டு என்ன பண்ணுவேன்னா இதை அப்படியே கையில் பிச்சிருவேன். இல்லைங்க, அவ்வளோதான். தலை வேணான்னா தலையும் சேர்த்து பிச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து அப்படியே வச்சுட்டு அப்படியே நீட்டாக பிச்சிருவேன், அழகாக வந்துடும். அவ்வளோதான், பாருங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது. ஆ முடிஞ்சுது, அவ்வளோதான், க்ளீன் ஆகிடுச்சு. அப்புறம் நல்லா நம்ம உப்பு போட்டு சுரண்டி கழுவிக்கலாம். சாலை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுற பாருங்க. இப்படி பண்ணிவிட்டு இதே மேல் டாக்கில் செதிலெல்லாம் எடுத்துட்டு, செதில் எடுக்காமையே கருவாடு போடலாம், ஏன்னா அது வந்துடும் சுடு தண்ணியில் போட்டோன்னே. நான் என்ன பண்ணுவேன், மஞ்சத்தூள்லாம் போட்டு செதிலெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்மெல்லு அவ்வளோவா இருக்காது, அழகாக காய வச்சு எடுத்துடலாம். இதை வந்து அப்படியே தலையை கிள்ளிட்டு, இது ரொம்ப பொடி சாலை மீன்னால அப்படியே தலையை கிள்ளிட்டு அப்படியே பிச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். வால் இருக்கட்டும், அப்படியே நம்ம அப்படியே கா காய வச்சோன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கருவாடுக்கு ரெடி. கழுவிட்டு காய வச்சிடணும், இவ்வளோதான். நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். ஆனால் செஞ்சு வச்சிட்டோன்னா அடிக்கடி யூஸ் ஆகும் வீட்டில். நான் இப்போ இப்போ தான் போட்டு தீர்ந்தது. சாலை கருவாடு வாங்கிட்டு வந்தேன், ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் பொரிச்சிட்டு மீதியை வந்து கருவாடு போட்டு வச்சேன். நல்லா யூஸ் ஆச்சு ரெண்டு மூணு நாளைக்கு. நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுவீங்க. அதே மாதிரி ப்ரான் கூட நம்ம வாங்கிட்டு வந்து பெரிய ப்ரான் வாங்கிட்டு வந்துட்டு மொத்தமாக ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு அதையும் மஞ்சத்தூளும் இதுவும் போட்டு ஒரே ஒரு வாட்டி கடாயில் சும்மா சூடு காட்டி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு போட்டு ஒரு சூடு, அது ஒரு நாள் காமிக்கிறேன் நான். சூடு காட்டி அப்படியே எடுத்து வெயிலில் வச்சு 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 எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டிலில் போட்டு வச்சிட்டோன்னா அவ்வளோதான். அது பாட்டுக்கு எப்போ தேவையோ நம்ம எடுத்து சமைச்சிக்கலாம். கெட்டே போகக்கூடாது, ஒரு மாதிரி கெட்டு போயிருமோ அப்படின்லாம் ஃபீல், கெட்டு போகாது. ஏன்னா நான் நல்லா காய வச்சு தான் எடுத்து வைப்பேன். அப்படியே சொ சொர சொர ஒரு சத்தம் வர்ற அளவுக்கு காய வச்சுருவேன். ஆனால் கெட்டு போகணுன்னு நினச்சிங்க, ஒரு எறும்பு வரக்கூடாது அந்த மாதிரிலாம் நினச்சிங்கன்னா ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா எந்த ஸ்மெல்லோ எதுவுமே வராது. நீட்டாக எடுத்து சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டுக்கு ஒரு அஞ்சாறு பல் பூண்டை நல்லா நசுக்கிட்டு கொஞ்சம் மிளகு மிளகாய் தூள் உப்பு எல்லாம் போட்டு நம்ம அந்த மீனில் பெசரிட்டு அப்படியே சும்மா பொரிச்சோன்னா கிறிஸ்பியாக இருக்கும், அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா இந்த பிள்ளைங்க குழம்பு வச்சோன்னா சாப்பிடவே மாட்டேங்குதுங்க. அதனால் இந்த பொடி மீனை கூட நான் அப்புறமா பொ பொரிச்சு பொரிச்சு கொடுத்துருவேன். எப்பயாவது ஒரு வாட்டி தான் குழம்பு வைக்கிறது. இந்த மீனை கருவாடு பண்ணியாச்சு. இந்த மீனை வாங்கப்பா, வாசனையாக இருக்கும். கொஞ்சம் உப்பு, லைட்டாக உப்பு, மிளகாய்த்தூள், இந்த பெப்பர் பொடி போடுவோம். வந்து கொஞ்சம் நம்ம வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். சளிக்கு நல்லது, எல்லாருக்கும் கோல்டு வீட்டில், அதனால தான் கொஞ்சம் போட்டு மீதி வச்சிடலாம். நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். மீனில் உள்ள தண்ணியிலேயே பிசைஞ்சிக்கலாம், அவ்வளோதான். இதில் மஞ்சத்தூள் இன்னும் போடல நான், அந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பொடி மீன் கூட நீங்கள் பொரித்து அப்படியே கொடுத்துட்டிங்கன்னா பிஸ்கட் மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த முள் இருக்கும் இதில், ஆனால் அந்த முள் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாக புளி போட்டு வச்சா நல்லா தான் இருக்கும் குழம்பு. இதில் மிளகுலாம் போட்டு பூண்டெல்லாம் அரைச்சி போட்டு வச்சா நல்லா தான் இருக்கும். பட் இந்த பிள்ளைங்க அந்த குழம்பு அவ்வளோவா எடுத்துக்க மாட்டேங்காங்க. அதனால் ரசமும் மீன் பொரியல் அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் ஊறினோடனே அப்படியே நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியது. மஞ்சத்தூள் போட்டுப்போம். ஏன்னா அந்த மீனில் அந்த கவிச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்க. மீனெல்லாம் குடலெல்லாம் எடுத்துட்டேன், வால் மட்டும் வச்சுருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டேன் ஒரு அஞ்சு தண்ணிக்கு. இப்போ இவ்வளோ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கல்லுப்பு போடுவோம். நல்லா போடுவோம், அப்போ தான் கெட்டு போகாது. வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுக்கணும். இந்த கல்லுப்பு ஒரு தண்ணி விடும், அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆனோடனே மீன் வந்து நல்லா காஞ்சிச்சு, கொஞ்சம் காய ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி இருக்கிற மட்டும் கொஞ்சம் ஸ்மெல் வரும். ஏன்னா நம்ம வீட்டில் காய வைக்கிறோம்ல, அவங்க வெளியில் போட்டு வெளியில் பரத்தி காய வைப்பாங்க, நம்ம பால்கனிலேயே காய வைக்கிறோம். எது அதனால தான் அந்த ஸ்மெல்லு ரொம்ப இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இவ்வளோ மஞ்சத்தூள் நான் போடுறேன். பூச்சி எதுவும் ஜெர்ம்ஸும் வந்துடக்கூடாதுன்னு. ஆனால் நல்லாயிருக்கும், வீட்டில் போட்டு வைங்க Karuvaadu. இவ்வளோ மீன் நூறுரூவா தான். சாலை மீன் பொடி சாலை. நம்ம இது இப்போ காய வைப்போம், அவ்வளோதான். நல்லா கல்லுப்பு போட்டாச்சு, அவ்வளோதான். வேணால் லைட்டாக மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். ஆனால் நான் இந்த வாட்டி போடலை, அப்படியே எடுத்து பொரிச்சிடலாம். லைட்டாக சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு. அவங்கெல்லாம் அவ்வளோவா காய வைக்க மாட்டேன், கழுவ மாட்டாங்க. நானாக நான் நல்லா கழுவிட்டேன். அப்போ தான் கவிச்ச ஸ்மெல் இருக்காது. இந்த வாழை இலையில ஒன்று, நம்ம வீட்டில் இருக்க வாழை இலையை கட் பண்ணி அது மேலே போட்டிருக்கேன். வெயில் நல்லா அடிக்குதா, திருப்பி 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 போடணும். ஒரே பக்கமாக இல்லாமல் டெய்லி மாற்றி மாற்றி வைக்கணும் நம்ம. அப்போ தான் அந்த ஈ ரெண்டு பக்கமும் காயும். டெய்லி அது ஒரு வேலை கொஞ்சம் செஞ்சிடணும். செஞ்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தொக்கு வச்சு காட்டுறேன் நான், சூப்பராக இருக்கும். பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு நாள் தொக்கு வச்சு காட்டுறேன். கல்லுப்பு மேலே தூவி போட்டுருவோம், அவ்வளோதான். இப்போ நம்ம அதை வெயிலில் வைப்போம் வாங்க. நல்லா வெயில் அடிக்குது வெயில். நம்ம இப்போ தான் உடனே பிசறி வச்சோமா, அதனால் போட்ட உடனே கரண்டியை போட்டோன்னா மசாலா தனியாக வந்துடும். நல்லா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்து ஊறுச்சுன்னா அது பிரியாமல் அப்படியே இருக்கும். நம்ம கொஞ்சம் நேரத்துலேயே பொரிக்கிறோம், டைம் ஆகிடுச்சு, அதனால சீக்கிரம் பொரிக்கிறேன். அதனால என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரம் விட்டுறணும். நல்லா அது ஒரு சைடு வெந்து ஸ்டிக் ஆனவுடனே அதுக்கப்புறம் திருப்பி போட்டோன்னா அந்த மசாலா பிரியாமல் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி பொடி மீன் கூட இப்படி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முள்ளெல்லாம் எதுவுமே டிஸ்டர்ப் ஆகாது. குட்டி பசங்களுக்கு கொடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. எங்கள் பசங்க எல்லாம் பெரிய பசங்க பழகிட்டாங்க சாப்பிட்டு.
ஃபுல் தீயில வச்சு நல்லா அப்படியே பொரிச்சு எடுத்துருங்க. மொறு மொறுன்னு இருக்கும். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி வந்து எல்லாமே இவ்வளோ இவ்வளோ இலை தான் வச்சேன். எங்கேருந்து வாங்கி வச்சேன்னா, நான் சாப்பிட நம்ம சமைக்க வாங்குவோம்ல, அதில் குச்சி ஒரு அஞ்சு குச்சி தான் வச்சேன். இவ்வளோ தண்டு தான் இருக்கும் அது. இப்போ எவ்வளோ செழிப்பாக இந்த பாருங்க, light green light green pink, அப்படியே பேஸில் வந்து அழகாக க்ரீனு சூப்பராக வந்துச்சு. நான் குரோட்டன்ஸ் மாதிரியே வச்சுருக்கேன், அப்பப்போ பறித்து சமைச்சிக்கலான்னு. அதுலேருந்து ஒன்று உடச்சி இதில் வச்சேன். இதில் ஒரு குட்டி அந்த புத்தா இது கிடச்சிது, ஏதோ ஒரு கிஃப்ட் மாதிரி. அதனால் அதை உள்ளே வச்சுட்டு அந்த ரெண்டு குச்சை வடித்து வச்சேன். கடையில் குரோட்டன்ஸ் வாங்க வேண்டாம், நம்ம வீட்டில் உள்ள சாப்பிட்ற கீரையே குரோட்டன்ஸ் மாதிரி ஆக்கிட்டேன். வெயிலில் வச்சு தண்ணி தெளித்து நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். வாங்க காட்டுறேன் எங்கே வைக்கிறேன்னு. இது வச்சு கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆகுது. அழகாக நான் இங்கே வச்சுட்டேன். ஒன் மந்த் ஆகுது. அப்பப்போ கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்துப்பேன், தண்ணி ஊற்றிப்பேன். இங்கே பாருங்கள், சூப்பராக மீன் ம பொரிச்சாச்சு பாருங்க. அது அப்படியே கொஞ்ச நேரம் விட்டதுனால அந்த மசாலா அப்படியே வந்துடுச்சு. நம்ம அடுத்த ஈடு போடலாம். அவ்வளோதான். இங்கே தீயை நல்லா ஃபுல்லாக வச்சு வறுத்துட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு ஆயிரும். ஆனால் கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் மசாலா இதுவானோன்னா கிளறணும். பாதி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், கொஞ்சம் தான் இப்போ பொரிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம உப்பு காரம் பார்ப்போமா? கொஞ்சம் சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. முள்ளு கிள்ளு எதுவும் கிடையாது, சூப்பராக ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு, குக் ஆயிடுச்சு. அந்த பூண்டு வாசத்துக்கு, மிளகுக்கு, மிளகாத்தூளுக்கு நல்லா கோல்டு, அதுக்கு வந்து ரசத்துக்கும் இதுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி விடுது, இந்த உப்போட தண்ணி. இப்போ நாளைக்கு என்ன பண்ணுவேன், நான் திருப்பி போடுவேன். திருப்பி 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 ஒன் வீக் போடுவேன். அப்போ இந்த தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி போடும் போது நல்லா காஞ்சிரும். அடுத்தடுத்த வீடியோவில் Karuvaadu காஞ்ச உடனே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு ஒரு நாள் தொக்கு வச்சு அதில் காமிக்கிறேன். வெறும் வெங்காயம் போட்டு சூப்பராக இருக்கும்.